மேஷ ராசி நபர்களுக்கு 2024 ஜூலை மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மேஷ ராசி நபர்களை பொறுத்தவரை இந்த ஜூலை மாதத்தில் ராசிநாதன் செவ்வாயும் ராசிக்கு யோகாதிபதி பாக்கியாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய நட்பு கிரகமான குருவோட சேர்க்கை. ஆக ராசிநாதன் ப்ளஸ் குரு, ரெண்டு காம்பினேஷன் வந்து கிடைக்க வருது. இது நல்ல விஷயம். அதாவது 1 9 8 12 இந்த காம்பினேஷன். ஸோ அவரவர் கொடுப்பனைக்கு ஏற்ப 8 12 வேலை செய்யுமா, 1 9 வேலை செய்யுமா என்பது சுய ஜாதக ரீதியாக இந்த மாதத்தில் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஜென்ம ராசியிலேருந்து, அதாவது மேச ராசியிலேருந்து கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட புதனுடைய தொடர்பு, ராசிக்கு அவயோகியான புதன் கிட்டத்தட்ட சாதகமான இடத்துக்கு போகுது. அதாவது கடக வீடு, சிம்ம வீடு அப்படிங்கிற மாதிரி. அதற்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன், இந்த ராசிக்கு தனாதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கடக வீட்டில் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நிலவரம் ஏற்படுது. அப்போ அது நல்ல விஷயம்தான் மேசராசி நபர்களை பொறுத்தவரை. ஆக நிறைய பாசிட்டிவான நல்ல விஷயங்கள் ஜூலை மாதம் கிடைக்கப்பெறுகிறது. ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜென்ம ராசியை விட்டு செவ்வாய் வெளியேறி கிட்டத்தட்ட குருவோட சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால உங்களுக்கு தகுதியான இடத்துல இருந்து நல்ல அழைப்புகள் வரும். நல்ல ஒரு சூழ்நிலையை நீங்கள் எட்டி பிடிக்க முடியும். இது வரைக்கும் கடைசி நேர வாய்ப்புகள்லாம் தள்ளி தள்ளி போய் சரியான முறையில் அனுபவிக்க முடியாமல் தவிச்சுக்கிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்புகள் நிச்சயமாக நீங்கள் சமுதாயத்தில் எந்த அளவுக்கு பேர் எடுத்து வச்சிருக்கீங்களோ அந்த பேருக்கு கலங்க வராத வகையில் நல்ல விஷயங்கள் உங்களுக்கு தேடி வரும். ஸோ மேசராசி நபர்களுக்கு ஜூலை மாதத்தில் நீங்கள் எடுத்து வச்சிருக்கிற சம்பாரித்து வைக்கிற பெயருக்கு ஏற்ப, உங்களுக்குன்னு ஒரு நேம் இருக்கு இல்லைங்களா, அந்த நேமுக்கு ஏற்ப உங்களுக்கு இந்த மாதம் நல்ல பலன்கள் உண்டு. அதே சமயம் உல்டாவாக அவப்பெயர், கெட்ட பெயர், இது மாதிரி ஏதாச்சும் நெகட்டிவான ஒரு பேரை சம்பாரித்து வச்சிங்கனாக்கா 8 12 வேலை செய்யக்கூடிய அமைப்புகளில் மாறி அந்த நல்ல வாய்ப்புகள் தட்டி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ ரெண்டு விஷயத்தையும் நான் உங்கள்கிட்ட சொல்லி வைக்கிறேன். எது எப்படியாக இருந்தாலும் 1 9ஓட காம்பினேஷன் அதிகமாக வேலை செய்யும். அது இரண்டாம் இடத்துல இருக்கிறனால பண ரீதியான ஒரு விஷயங்கள் உங்களுக்கு கஷ்டம் இருந்துச்சுன்னா இருக்கும் எல்லாருக்கும். பண ரீதியான பெரிய அளவுக்கு கஷ்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதத்தில் காப்பாற்றப்படக்கூடிய சில நல்ல விஷயங்கள் உருவாகும். அதற்கடுத்து நல்ல ஆலோசனைகள் கிடைக்கும். எந்த வழியில் போகிறது, எப்படி வாழ்கிறது, எப்படி ஐடியா பண்ணுறது, எதை செய்கிறது, தறிகட்டு ஓடிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரிலாம் இருந்தீங்கன்னாக்கா உங்களை வந்து ஒரு ஒழுங்கீனமாக ஒழுங்குமுறை அப்படிங்கிற ஒரு வகையில் ஒரு சில நபர்களுடைய தொடர்புகள், பழக்க வழக்கங்கள், ஆலோசனைகள் உங்களுக்கு கிடைக்க வரும். ஸோ அந்த ஆலோசனைகள் உங்களுக்கு நியாயமாக இருக்கும். ஓ, இதை இப்படி தான் செய்யணும், இதை இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சில நல்ல ஆலோசனை கிடைக்கப்பெற்று உங்களுக்கு சில விஷயங்கள் அதுலேருந்து இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஆரம்பிக்கிறதா இருக்கும். அதே சமயம் மற்றவங்களோட பேச்சை கேட்கக்கூடிய ஒரு கட்டாயத்துக்கு நேரம் நீங்கள் வந்திருப்பீங்க. சில கரடு முரடான சில கோபதாபமான சில சூழ்நிலைகள், செயல்பாடுகள், ஆக்ரோஷத்தில் இருந்தீங்க மேசராசி நபர்கள். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ஊர் உலகத்துக்காகவும் சரிதான், குடும்பத்துக்காகவும் சரிதான், மற்றவங்களுடைய சில வார்த்தைகளை காதில் கேட்டு செயல்பாட்டு கொண்டு வர்றதுக்கான சூழ்நிலைக்கு நீங்கள் தள்ளப்படுவீர்கள் மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில். அதற்கடுத்து புதன், ஆறுக்குடைய புதன் கிட்டத்தட்ட சாதகமான இடத்துக்கான நகர்வு இருக்குது. கடகம் சிம்மம் அப்படிங்கிறதுனால அந்த கடன் பிரச்சனைகள், ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகள், வம்பு வழக்கு பிரச்சனை, எப்பேற்பட்ட விஷயமாக இருந்தாலும் இந்த மாதத்தில் சமாளித்து சரி பண்ணக்கூடிய ஒரு காலமாக தான் இருக்கும். ஸோ இந்த ஆப்போசிட் விஷயங்கள், உங்களை எல்லை மீறி இந்த பாலிடிக்ஸ் பண்ணுறது, கெடுத்து விடுறது, பின்னாடி வந்து முதுகில் குத்துறது, காலவாரி விடுறது, இந்த மாதிரி குழப்பத்தை கொடுக்கறது, இரட்டைத்தனமாக ஒரே மாதிரியாக பேசாமல் இரட்டைத்தனமாக பேசி சில பஞ்சாயத்துகளை மற்றவங்களுக்கு உங்களுக்கு கொடுப்பாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஸோ நெகட்டிவ் விஷயங்கள் உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிக்க போகிறது இல்லை, சாதகமாக தான் இருக்கும். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன் 4ஆம் இடத்தோடு தொடர்புல இருக்கனால நிச்சயமாக உங்களுக்கு உபயோகப்படுத்தக்கூடிய இல்லை நீண்ட நாள் ஆசைப்பட்டு மைண்டுக்குள்ளே வச்சுருக்க விஷயங்கள் எல்லாத்தையும் இந்த மாதத்தில் அப்ளை பண்ண முடியும். அதே சமயம் சில சொகுசு சம்மந்தப்பட்ட, லக்ஸரி சம்மந்தப்பட்ட சில பொருட்கள், சுக்கிரனாவே சொகுசு காரகமான விஷயங்கள், செலவு வைத்து, புரியுதுங்களா, செலவை செய்து சொகுசான பொருட்களை லக்ஸரி அனுபவிக்கிறது சுக்கிரன் தான். ஸோ சுக்கிரன் நல்ல அமைப்பில் இருக்கும்போது தான் இந்த கஷ்டமான சூழ்நிலையிலேருந்து உடம்பை வருத்தி வேலை செய்கிற விஷயத்துல இருந்து கொஞ்சம் லக்ஸரியான சொகுசுக்கு, புரியுதுங்களா, அந்த மாதிரி தன்மைக்கு சுக்கிரன் கொண்டு வருவார். அது நாளில் இருக்கிறதுனால நிச்சயமாக கொஞ்சம் கொஞ்சம் விஷயத்தில் கூட உங்களுக்கான சொகுசு சூழ்நிலைகள் கிடைக்கும். இறுதியாக மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தில் கிட்டத்தட்ட ஆகாத விஷயங்கள், இல்லை ஏதாச்சும் ஒரு விஷயத்தை முடிக்க முடியல, சில விஷயத்தில் வாய்ப்பு கிடைக்கல, சில விஷயத்தை வந்து நகர்த்தி பார்க்கலாம். ஏன்னா இன்னும் கொஞ்சம் காலகட்டத்துக்கு பிறகு இந்த ஏழரை சனி அப்படிங்கிற விஷயம்லாம் மேசராசிக்கு எட்டி பார்க்க ஆரம்பிக்கும். அதனால் சில நல்ல காரியங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இந்த மாதத்தில் நடக்க போகுது. அதுக்கான பாசிபிலிட்டி நிறையா உண்டு. சில பொறுப்பான விஷயங்கள் நிச்சயமாக நடந்து முடியும். இது வரைக்கும் ஏதாவது நெகட்டிவாக இல்லை உள்ளுக்குள்ளே தவறான ஒரு புரிதல் இருந்தால் கூட இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாசிட்டிவாக மாறும். உங்களுடைய நெகட்டிவ்கள், தவறான புரிதல்கள் எல்லாமே ஒரு பாசிட்டிவ் அப்ரோச்சுக்கு மாறும். உடல் ரீதியாகவும் மனசு ரீதியாகவும் சில இனிப்பான விஷயங்கள்லாம் உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஸோ நல்ல மாதம் மேசராசி நபர்களை பொறுத்தவரை இந்த மாதத்தை பயன்படுத்திக்கலாம்.